மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
மற்றொரு முன்னோடி திட்டமான மக்களுடன் முதல்வர் திட்டத்தினுடைய இரண்டாவது நாள் நிகழ்ச்சியாக புதுக்கோட்டை நகராட்சியிலே மக்களிடத்திலே மனுக்களை, கோரிக்கை மனுக்களை பெற்று அதற்கு தீர்வு காணுகிற நிகழ்ச்சியிலே பங்கேற்று வந்திருக்கின்றோம். இந்த திட்டம் மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கிறது. பல மக்கள் இன்றைக்கு பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை இங்கே வந்து சொல்லி பல்வேறு துறைகளின் சார்பிலே அவருடைய கோரிக்கைகளுக்கான மனுக்களை கொடுத்து அதற்கான தீர்வுகளை இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறார்கள். கப்பல் படை, விமானப்படை, தரைப்படை இதெல்லாம் ஒன்றிய அரசு இருக்கு. அதையெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஆலோசனை நடத்துறான்னு சொன்னா நடத்தட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் புயல் வெள்ள நிவாரணப் பணிகளிலே அரசு இயந்திரத்தை மிகச் சிறப்பாக முடுக்கிவிட்டு அதன் மூலம் மக்களை காப்பாற்றுகிற பணியிலே தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார். நேற்றைய தினம் 4 தென் மாவட்டங்களிலே மிக கடுமையான மழைப்பொழிவு இருந்திருக்கிறது. அதாவது 95 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெய்திருக்கிறது. கடந்த 100 ஆண்டு காலத்தில் இல்லாத மழையாக இருந்தாலும் கூட அதிலிருந்து மக்களை காக்கின்ற முயற்சியிலே அமைச்சர்களையும் அரசு துறை அலுவலர்கள் அதிகாரிகளையும் அனுப்பி அங்கே மீட்பு பணிகளிலேயும் மக்களை பாதுகாப்பதிலேயும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எவ்வளவு பெரிய மழை வந்தாலும் அதை எதிர்கொள்ளவும் மக்களை காப்பாற்றவும் மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் தயாராக இருக்கிறது. எனவே நிச்சயமாக நாங்கள் மக்களை உடனடியாக முகாம்களுக்கு கூட்டி அழைத்து சென்று நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு அவர்களை தகுந்த பாதுகாப்போடு வைத்துக் கொள்வோம். எனவே இந்த 28ஆம் தேதி பெரிய மழை வந்தாலும் கூட புதுக்கோட்டை மாவட்டத்தில் மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவு நிச்சயமாக பாதுகாக்கப்படுவார்கள்.